இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் சைத் ஹசன் நஸ்ரல்லாவின் வாரிசாக கருதப்பட்ட ஹசேம் சாபிதீனின் தொடர்பும் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் துண்டிக்கப்பட்டுள்ளதாக லெபனான் பாதுகாப்பு தரப்பு தெரிவித்துள்ளது. அவரையும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலில் குறிவைத்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஈரான் ஆதரவு பெற்ற லெபனான் குழுவான ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான தமது தாக்குதல் தொடரில் இஸ்ரேல் கடந்த வியாழனன்று பெய்ரூட்டின் தெற்கு பகுதியில் ஒரு பாரிய தாக்குதலை நடத்தியது. இதன்போது ஒரு நிலத்தடி பதுங்கு குழியில் ஹசேம் சபிதீனி குறிவைக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. எனினும் சபிதீன் குறித்து இதுவரை ஹிஸ்புல்லா போராளி அமைப்பு எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் சபிதீனும் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தால் அது ஹிஸ்புல்லாவுக்கு பாரிய பின்னடைவாகவே இருக்கும் என்று களத்தகவல்கள் கூறுகின்றன. முன்னதாக செப்டம்பர் 27 அன்று நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் தலைவர் நஸ்ரல்லா உட்பட ஹிஸ்புல்லாவின் முக்கிய உறுப்பினர்கள் பலர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் இஸ்ரேலிய தாக்குதல்களால் நூற்றுக்கணக்கான சாதாரண லெபனானியர்களும் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 1.2 மில்லியன் மக்களில் கால்வாசி மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளனர். அதேபோல மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தை தோற்றுவித்துள்ள இஸ்ரேல் ஹிஸ்புல்லா முறுகல் நிலைக்கு மத்தியில் இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியை முற்றாக தடை செய்வதாக இமானுவேல் மக்ரோன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியை முற்றாக பிரான்ஸ் தடை செய்வதாக இன்று இடம்பெற்ற 5/10/2024 விசேட ஊடக சந்திப்பில் மக்ரோன் விளக்கமளித்துள்ளார். அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் பிரித்தானியா உட்பட பல நாடுகளே காசா மீதான குண்டுவீச்சு தாக்குதல்களில் இஸ்ரேலுக்கு உதவி புரிவதாக மனித உரிமை ஆணைக்குழுவால் விமர்சிக்கப்பட்டன. கடந்த மாதம் பிரித்தானிய அரசாங்கம் காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட ஆயுத விநியோகத்தில் ஒரு பகுதியை இடைநிறுத்துவதாக அறிவித்தது. இது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிடம் இருந்து கசப்பான விமர்சனங்களை வெளிக்கொண்டு வந்திருந்தது. மேலும் கடந்த வாரம் இஸ்ரேலுக்கான புதிய ஆயுத ஏற்றுமதி உரிமங்களின் ஒப்புதலை ஜெர்மனி இடைநிறுத்தியது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் லெபனானில் ஹிஸ்புல்லாவுடன் இஸ்ரேலும் தீவிரமான போரில் ஈடுபட்டுள்ள நிலையில் மக்ரோனின் கருத்தானது இஸ்ரேலுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்களினால் கூறப்படுகிறது.